ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரேஷன் கடை வேலை. ரேஷன் கடை வேலை நிறைய பேர் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் அட்டன் பண்ணி ஒரு சில மாவட்டங்களும் நம்ம ஷார்ட் லிஸ்ட்டும் வந்துடுச்சு. இப்போ அதோட வேலை வந்து நமக்கு என்ன மாதிரி இருக்கும், எவ்வளோ மாதம் வந்து நமக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க கூட்டுறவுத்துறையில், இதற்கான சம்பளம் எவ்வளோ இருக்கும், இதுக்கு பதவி உயர்வு உண்டா இல்லையா அப்படின்றத பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா எல்லோரும் சொல்கிறாங்க ரேஷன் கடை வேலைன்னா நம்ம காசு கொடுத்து தான் சேரணும் அப்படின்னு. அப்படின்றது கிடையாது. இந்த வருஷம் எல்லாருக்குமே வந்து இன்டர்வியூ நடத்தி நமக்கு ஷார்ட் லிஸ்ட் ரெடி பண்ணி நேர்மையான முறையில் வந்து நமக்கு ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்துகிட்டே வர்றாங்க. நிறைய பேர் நிறைய ஊரில் வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் வந்து இன்டர்வியூ வந்து நல்ல முறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் அதற்கான ரிசல்ட் வந்து வெளியிட போகுது. நம்ம சேனலில் வந்து ரேஷன் கடை வேலைக்கான ரிசல்ட் எப்போ வரும், இன்டர்வியூக்கான சில மாவட்டங்கள் வந்து இன்டர்வியூ இன்னும் நடக்கலைங்க. அது நடக்க போகுது, திங்கள் செவ்வாயில் நடக்க போகுது. அந்த மாதிரி போகிற மாணவங்களுக்கு கடைசி நிமிட கொஸ்டின், அதாவது எல்லா மாவட்டங்களையும் கேட்ட சில கொஸ்டின்ஸ் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதையும் போய் பாருங்கள். அந்த வீடியோஸ்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து இருக்குங்க. சரி, இப்போ வாங்க நம்ம ரேஷன் கடை வேலை என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இந்த ரேஷன் கடை ஜாப்பை பொறுத்தவரையிலும் நமக்கு இரண்டு கேட்டகரியாக வந்து நமக்கு ஆட்கள் வந்து எடுக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வந்து சேல்ஸ்மேனு, பேக்கர். சேல்ஸ்மேனு, பேக்கர். அதாவது சேல்ஸ்மேன்ஸ் வந்து பன்னெண்டாவது முடிச்சிருக்கணும், பேக்கர் வந்து பத்தாவது முடிச்சிருக்கணும். அந்த மாதிரி அப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் வந்து நமக்கு சேல்ரி வந்து டிஃபர் ஆகுங்க. ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்து சேல்ரி, உங்கள் வெறும் சம்பளம். அதுபடி அதுக்கப்புறம் கவர்மெண்ட் கொடுக்குற அனைத்து சலுகைகளும் அகவிலைப்படி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரம் இல்லை பதிமூணாயிரம் அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு மட்டும் வருங்க. யாருமே இந்த வேலையை வந்து க சம்பளம் கிடைக்காது, இதில் இதில் சம்பாதிக்க முடியாது, இதில் காசு சேர்ந்து தான் வந்து காசு கொடுத்து தான் நம்ம சேரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இந்த வேலை கிடச்சதுன்னா கண்டிப்பாக வந்து போய் சேர்ந்துங்க. இது வந்து நமக்கு ஒரு பர்மனெண்ட்டான ஒரு கவர்மெண்ட் ஜாப்புங்க. நமக்கு இந்த காலத்தில் வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதே வந்து கஷ்டமாக இருக்குது. இந்த வேலை உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக போய் சேர்ந்துருங்க. ஏன்னா இதில் வந்து நமக்கு ப்ரமோஷன்ஸ் வந்து இருக்குது. அதாவது அழகாக நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி நீங்கள் ப்ரமோஷன் போகலாம். ஒரு வருஷம் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நமக்கு சேல்ரி இன்க்ரிமெண்ட்டு உண்டு. ஒன் இயரை பொறுத்தளவு உங்களுக்கு கம்மியாக தான் சேல்ரி இருக்கும். ஒரு பதிமூணாயிரம் பதினாலாயிரம் அந்த மாதிரி தான் வந்து வரும். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை இயர்லி ஒன்ஸ் வந்து எல்லா கவர்மெண்ட் ஜாபுக்கும் எப்படி வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்களோ அதே அளவு உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரிமெண்ட் உண்டு. அவங்களுக்கு என்ன ஒரு மூவாயிரம் அந்த மாதிரி ஏற்றுறாங்க, நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி வந்து இன்க்ரிமெண்ட் உண்டு. இன்க்ரிமெண்ட் இல்லை அப்படின்றதே கிடையாது. கண்டிப்பாக வந்து இயர்லி ஒன் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து உங்களுக்கு இன்ட்ரிவ் இன்க்ரிமெண்ட் வந்து உண்டு. அதே மாதிரி Deepavali bonus, Pongal bonus government கொடுக்குற எல்லா ஸ்டாஃப்க்கும் கொடுக்குற மாதிரியே வந்து இந்த ரேஷன் கடை ஊழியருக்குமே வந்து நமக்கு போனஸ் வந்து உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பதவி உயர்வு, அதாவது நீங்கள் வந்து ப்ரொமோஷனில் போகணுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து ஒரு கூட்டுறவு மேலாண்மை மையம் அப்படின்ற ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அங்கே அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ப்ரமோஷன்ஸ்க்கான ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து அந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அவங்க வந்து நம்ம படிக்கிறோன்னாலே நமக்கு ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதில் போயிட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா அது வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸ். அந்த கூட்டுறவு மேலாண்மை மையத்தில் இந்த பதவி உயர்வு ப்ரமோஷன்ஸ்க்கான ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸ் இருக்குது. அதை படித்து அதில் நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு கூட்டுறவுத்துறையில் வந்து கிளர்க்கு வேலை, அப்புறம் கூட்டுறவுத்துறை நகை நகை பார்வை நகை பார்வையாளர் அந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரொமோஷன்ஸில் வந்து நீங்கள் போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த கூட்டுறவு பயிற்சி வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்க இருக்க போகுது. அதாவது பார்த்திங்கன்னா தெரிஞ்ச எல்லாமே வந்து தமிழ், எப்படி வந்து நம்ம எக்ஸாம் வந்து தமிழில் எழுதுகிறோமோ அந்த மாதிரி தமிழ் ரிலேட்டடான கொஸ்டின் தான். நம்ம குரூப் ஃபோர் அளவுக்கு வந்து நம்ம கஷ்டமாக இருக்க போகிறது இல்லை. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த வேலை கிடச்சிது, ரேஷன் கடை வேலை கிடச்சிது அப்படின்னா ஐயோ இதில் வந்து ஸ்டார்டிங் சேலரி என்ன பத்தாயிரம் தான் வருது, இதில் போய் சேரணுமா அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. எந்த ஆணாக இருந்தாலும் சரி, எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக போய் சேர்ந்துருங்க. சேர்ந்ததுக்கு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ளே நம்ம போனால் தான் அங்கே வந்து என்ன மாதிரிலாம் விஷயங்கள் நடக்குது, நம்ம வந்து ப்ரமோஷனுக்கு என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு நமக்கு மேலே வேலை செய்கிறவங்க கிட்ட வந்து கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சு ப்ரமோஷனில் வந்து போகலாம். அதாவது நீங்கள் எக்ஸாம் எழுதி கூட்டுறவுத்துறை அதிகாரியாகவே வந்து நீங்கள் ஆகிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த வேலை கிடைச்சா எல்லாருமே ட்ரை பண்ணி போயிடுங்க. இந்த பணம் கொடுத்து தான் சேரணும், பணம் கொடுத்து தான் ப்ரமோஷனும் பணம் கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்றதே கிடையாது. வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணாலே போதும், கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ப்ரமோஷன்ஸ் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். Thank you.